அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. பாசிப்பயிறு, வேர்க்கடலை, எள்ளு உருண்டை வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது ஹெல்த்தி லட்டு. இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: அரை கப்பு பாசிப்பயிறு, அரை கப் வேர்க்கடலை, அரை கப்பு எள்ளு, ஒரு கப்பு சர்க்கரை. சர்க்கரைக்கு பதிலாக நம்ம பேரிச்சம்பழமும் எடுக்கணுன்னா எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெறும் கடாயில் ஃபஸ்ட்டு நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம பாசிப்பயிரை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பயிரை போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். அப்போ தான் நல்லா வறுபட்டு வரும். நல்லா வறுபட்ட பிறகு காட்டுறேன். நல்லா வறுத்து எடுத்தாச்சு. பாசிப்பயிறு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். வேறு பிளேட்டில் மாற்றி வச்சாச்சு. நல்லா ஆறட்டும். ஆறுறதாட்டிக்கும் நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா ஆற விட்டுட்டு நம்ம அரைக்கலாம். இப்போ அதே கடாயில் நம்ம வேர்க்கடலையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். நல்லா வறுபட்டு வரணும். அது வரைக்கும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். அப்போ தான் நல்லா வறுபட்டு வரும். நல்லா வறுத்துட்டு காட்டுறேன். வேர்க்கடலையும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இதே வேறு பிளேட்டில் மாற்றி வச்சாச்சு. நல்லா ஆறி வரட்டும். நல்லா ஆறின பிறகு பார்க்கலாம். இப்போ இது அதே கடாயில் நம்ம எள்ளு வச்சுருந்தாலும் அரை கப்பு எள்ளையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு ரொம்ப நேரம் வறுபடணும் அவசியம் இல்லை. லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துகிட்டு காட்டுறேன். எள்ளு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதையும் நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு இது நல்லா ஆறி வரட்டும். எல்லாம் நல்லா ஆறி வரட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாசிப்பயிறு நல்லா ஆறி வந்துருச்சு. இது மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ நல்லா இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். பாசிப்பயிறு நல்லா பாதி அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேர்க்கடலையை இதோட ஆட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலையை தொலியெல்லாம் நீக்கிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த பாசிப்பயிரோடு இதையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த பாசிப்பயிரோட நம்ம வேர்க்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு வேர்க்கடலையும் நம்ம பாசிப்பயிரையும் நல்லா ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இதில் எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ வேர்க்கடலையும் சேர்த்தாச்சு. நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். வேர்க்கடலையும் பாசிப்பருப்பையும் நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதோட நம்ம வச்சுருந்த எள்ளு வறுத்து வச்சுருந்த எள்ளையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். எள்ளு எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதையும் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எள்ளு, வேர்க்கடலை, பாசிப்பயிறு எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். பாசிப்பயிறு, வேர்க்கடலை, எள்ளு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதோட நம்ம வெல்லம் பிடிச்சி வச்சுருந்ததை போட்டுக்கலாம். வெல்லத்துக்கு பதிலாக நம்ம இப்போ இதில் பேரிச்சம்பழம் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ இதை வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம்.
மிக்சி ஜாரில் அரைச்சதுலேருந்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி எடுத்து ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சிக்கலாம். ஒரு உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ அடுத்த உருண்டை நம்ம பிடிச்சிக்கலாம். பாசிப்பயிறு வேர்க்கடலை எள்ளுருண்டை ரெடி. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாசிப்பயிறு வேர்க்கடலை எள்ளு உருண்டை ரெடி. இப்போ அடுத்த உருண்டையும் பிடிச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த உருண்டையும் பிடிச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி எடுத்துகிட்டு எல்லா உருண்டையும் பிடிச்சிட்டு காட்டுறேன். மொத்தம் எவ்வளோ உருண்டை வர்றதுன்னு நம்ம பார்க்கலாம். அரை கப்பு தான் எல்லாமே போட்டோம். மொத்தம் நம்மளுக்கு பதினாறு உருண்டை கிடச்சிருக்கு. பாசிப்பயிறு வேர்க்கடலை எள்ளு உருண்டை ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதோட என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.